ஹலோ மக்களே, வணக்கம். ஸோ கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சாம்பியன் ட்ரோஃபி இன்னைக்கு ஆரம்பிக்குது. பிஃப் 19 ஆரம்பித்து மார்ச் 9ஆம் தேதி வரை நடக்க போகுது. இது வந்து ஒரு மினி வேர்ல்டு கப்புனே சொல்லுவாங்க, 50 ஓவர் champion Trophy. இதை இந்த வருஷம் யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நடத்துகிறாங்க. ஸோ எல்லா போட்டியுமே பாகிஸ்தானில் தான் நடக்குது. ஆனால் இந்தியா வந்து பாதுகாப்பு கருதி அங்கே போகாதனால இந்தியாவுக்கு நடக்கிற போட்டிகள் மட்டும் வந்து துபாயில் நடக்குது. கிட்டத்தட்ட 3 போட்டி வந்து துபாயில் நடக்குது. ஸோ துபாயில் நடக்கிற இந்தியா மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்கன்னா எல்லா போட்டியிலையும் நம்ம செமிஃபைனல், ஃபைனல்லாம் வந்து நமக்கு சாதகமாக துபாயில் நடத்துவாங்க. இல்லை அது இல்லைன்னா லாகூர் அப்படிங்கிற இடத்துல நடத்த போகிறாங்க. மொத்தம் 8 கண்ட்ரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அதாவது செக்ஷன் ஏல பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, அதுக்கப்புறம் பங்களாதேஷ். அதே மாதிரி செக்ஷன் பியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆஃப்ரிக்கா, ஆப்கானிஸ்தான் இருக்காங்க. ஸோ இந்த 2 செக்ஷனில் 4 4 டீம் விளையாடுறாங்க. ஸோ இது எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ரோஃபியை வந்து 1998ல் ஆரம்பிச்சிருக்காங்க. 1998ல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து எத்தனாவது இது நடக்க போகுதுன்னா 9வது champion Trophy நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து பயங்கரமாக வந்து எல்லாருமே ரொம்ப ஆவலுடன் இருக்காங்க. இந்தியா டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நிறைய யங்ஸ்டர் வந்து விளையாட போகிறாங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு இன்டர்நேஷ்னல் கேம் நடக்குது. ஸோ இது வந்து ஒரு மினி வேர்ல்டு கப்பில். ஸோ அதனால் அவங்களுக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருக்குது. ஏன்னா பாதுகாப்பு கருதி பெரிய பெரிய டீம்லாம் அங்கே போகிறதில்ல. கிட்டத்தட்ட இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்கு மட்டும் 20,000 போலீஸ் குவிச்சிருக்காங்களாம் அந்த பாகிஸ்தானில் போட்டிக்காக. ஸோ பாகிஸ்தான் வந்து இதை நடத்துகிறனால எல்லாரோட டிஷர்ட்லேயுமே அந்த பாகிஸ்தான் வரும் லோகோ. இந்தியா பார்த்தீங்கன்னா 2002, 2013 2 தடவை வின் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக 2017 நடக்கும்போது பாகிஸ்தான் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2021 நடந்திருக்கணும், கோவிட்னால நடக்கலை. ஸோ அதனால் வந்து இப்போ ஒரு 8 வருஷம் கழிச்சு 2025 நடக்குது. ரொம்பவே ஆவலோட இருக்காங்க. இந்தியா டீமை பார்த்தீங்கன்னா எல்லாருமே யங்ஸ்டரோட பயங்கரமாக இருக்குது. ஸோ நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கொஸ்டின், இந்தியா ஃபைனலுக்கு போகும்போது ஃபைனலில் இந்தியாவுக்கும் யாரு கூடயும் நடக்கும், அதாவது எந்த டீமுக்கும் நடக்கும், இந்தியா கூட இவங்க காம்படிட்டராக ஃபைனலில் வருவாங்க அப்படின்னா எந்த டீம் வருவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிரிக்கெட் ரசிகராக இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.